அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டை கவுண்டரில் இருக்கிற சுத்த ஜாதக பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் பவித்ரா, படிப்பு MSc BEd முடிச்சிருக்காங்க. PhD வந்து ஃபிசிக்ஸில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 3/5/1993, நேரம் 3:16 AM, கிழமை திங்கள், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தம்பிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுப்பிரமணி, அம்மா பேர் வந்து மஞ்சுளா. இவங்க வேட்டுக்கவுண்டரில் கரையை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு வந்து 1.5 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக இயர்லி 1,50,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் கோயம்புத்தூர் சைடு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி ஸ்வேதா, படிப்பு BE முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 20/3/1999, நேரம் 4:37 PM, கிழமை சனி, ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து தட்சிணாமூர்த்தி, அம்மா பேர் வந்து சிவாத்தாள். இவங்க வேட்டுக்கவுண்டரில் கரையை வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து தோட்டம் இருக்குது, சொந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் அனுஸ்ரீ, படிப்பு MSc BEd முடிச்சிருக்காங்க. ப்ரைவேட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 3/9/1996, நேரம் 12:30 PM, கிழமை செவ்வாய், ராசி மேசம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சோமசுந்தரம், அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் குடுமி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 5 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த நகை கடையில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக 2 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோகன பிரியதர்ஷினி, படிப்பு MBA முடிச்சிருக்காங்க. ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 70,000. பிறந்த தேதி 9/7/1997, நேரம் 7:07 PM, கிழமை புதன், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பாலகிருஷ்ணன், அம்மா பேர் வந்து தவமணி. இவங்க வேட்டுக்கொண்டரில் கரையகுல வேட்டுக்குலத்தை சேர்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் 1 ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 1 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் பார்வதி, படிப்பு MCA முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 17/3/1995, நேரம் 11:08 AM, கிழமை வெள்ளி, ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து தமிழரசி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் பொன்னை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது. சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 1 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்ச நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி கவிப்பிரியா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பஞ்சாயத்தில் வேலையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க டெம்பரவரியாக. மாத வருமானம் 10,000. பிறந்த தேதி 30/10/1998, நேரம் 9:31 AM, கிழமை வெள்ளி. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்தஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து தர்மலிங்கம், அம்மா பேர் வந்து சந்திரா. இவங்க வேட்டுக்கவுண்டரில் மின்ன வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பள்ளிவளையம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. 4 ஏக்கர் காடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சைட் பூமி வந்து 4 இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 3 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும், சம்பளம் ஒரு 50,000க்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு சம்பளம் வாங்குற மாதிரியும், காடு தோட்டம்லாம் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக எம் கோமதி, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 9/10/1993, நேரம் 12:14 PM, கிழமை சனி. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூஷணம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்தஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து மணியரசு, அம்மா பேர் வந்து ஜானகி. இவங்க வேட்டுக்கொண்டில் வேம்ப வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. 4 ஏக்கர் தோட்டம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 3 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அக்ரி ஆஃபீஸராக பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 70,000. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும், காடு தோட்டம் வந்து ஒரு 3 ஏக்கரா இருக்கிற மாதிரியும், நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சரண்யா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ வீட்டில் தான் இருக்காங்க. பிறந்த தேதி வந்து 28/5/1998, நேரம் 3:16 PM, கிழமை வியாழன். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி, அம்மா பேர் வந்து வசந்தி. இவங்க வேட்டுக்கொண்டில் மாச்சானி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து வரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி கிருத்திகா, படிப்பு பிடெக் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து நிஷானில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 25/7/1984, நேரம் 5 PM, கிழமை புதன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீசிரம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்தஜாதகங்க. கூட பிறந்தது தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து லட்சுமி. இவங்க வேட்டுக்கொண்டரில் இலங்கை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க.
எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி சுதா, படிப்பு பிகாம் MBA முடிச்சிருக்காங்க. இப்போ IDBIயில் பிரான்ச் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க திருப்பூரில். மாத வருமானம் 55,000. பிறந்த தேதி 27/4/1989, நேரம் 9:45 AM, கிழமை வியாழன், ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து வரதராஜன், அம்மா பேர் வந்து ராதா. இவங்க வேட்டுக்கொண்டில் கரை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும் அடிப்படை சொத்து இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி பிரீத்தி ஸ்ரீ, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் முடிச்சிருக்காங்க. இப்போ BE CSCயில் முடிச்சிட்டாங்க. இப்போ எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி வந்து 8/5/2004, நேரம் 1:47 PM, கிழமை சனி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து வெள்ளியங்கிரி, அம்மா பேர் வந்து சுப்புலட்சுமி. இவங்க வேட்டுக்கொண்டில் வெள்ளை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.